ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை எப்போது கேட்கிறாயோ மறுகணமே உனக்கு நல்லது நடக்க ஆரம்பித்துவிடும். ஆம் செல்லமே, நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்ல குழந்தையே. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று ஒரு 7 முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே, நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நீ வாழ்க்கையில் தொடர்ந்து பல கசப்பான அனுபவங்களை பார்த்து விட்டாய். இந்த பிரபஞ்சம் இனி சில இனிப்பான நிகழ்வுகளை உன் இல்லத்தில் நிகழ்த்த இருக்கிறது. அது உன் எண்ணங்களில் உள்ள நேர்மறை சிந்தனைகளோடு இணைந்து செயல்படும். புரிகிறதா? எனவே இந்த நல்லதொரு காலகட்டத்தில் எல்லா கசப்பான அனுபவங்களையும் மறந்துவிடு. உன் வாழ்வில் எந்த நன்மை நடக்க வேண்டுமோ அதை பற்றியே நேர்மறை சிந்தனைகளை உருவாக்கு. இல்லத்தில் மகிழ்ச்சிக்கான தருணத்தை நீ மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இயல்பாக இரு, மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. பிறகு நீ இழந்த நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அளவில்லாமல் பெறுவாய். எவ்வளவுதான் மனதை பிடித்த விஷயங்களில் திணித்து உன்னை சுற்றி ஒரு வேலி போட்டாலும் நடந்த நிகழ்வுகளை மறக்க முடியாமல் தனிமையில் அழுது ஏங்குகிறாய். ஏன்? இந்த சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது என்று மட்டும் நினைத்து விடாதே. ஆம் செல்லமே, காலம்தான் உனக்கு மருந்து. உன் காயத்திற்கு கொஞ்ச காலம் வலிகளை தாங்கிக் கொள், அனைத்தும் மாறும். நீ இழந்த நிம்மதி சந்தோஷத்தையும் அளவில்லாமல் பெறுவாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ நினைப்பது போல உன் வாழ்க்கையின் பாதையை யாரும் முழுவதும் கணிக்க முடியாது. எனது அருளும் எனது வழி நடத்தலும் உன்னோடு இருக்கும் வரை உன்னை கெடுக்க நினைக்கும் எந்த மனிதனாலும் உன்னை திசை திருப்ப முடியாது. உன் நாளைய பயணம் எந்த திசையில் சென்றாலும் அதன் முடிவில் நானே உன்னை என் கைகளால் வழி நடத்தி செல்வேன். ஆகவே இந்த சாயப்பா இருக்கும் பட்சத்தில் நீ பயப்படக்கூடாது, குழம்பக்கூடாது. உன் வழியை நான் தானே நடத்துகிறேன் என்பதை நீ முழுமையாக நம்புகிறாய் அல்லவா? நம்பு என் செல்லமே, நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதை முழுமையாக நம்பு. கர்மா பற்றி உனக்கு சொல்கிறேன் என் செல்லமே.
கர்மா பற்றி நான் உனக்கு சொல்கிறேன். நீ செய்கிற ஒவ்வொரு எண்ணமும் சொற்களும் செயல்களும் உன்னையே தொடர்ந்து வரும். அதுவே உன் கர்மா. இதை நான் பலமுறை உள்ளத்தில் சொல்லியிருக்கிறேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் எண்ணமும் சொற்களும் உன்னையே தொடர்ந்து வரும். உன் தாய் தந்தை செய்த வினைகள் அவர்களுக்கே பலன் தரும். ஆனால் அந்த சூழ்நிலைகளில் பிறந்து வாழ்வது உன் பழைய கர்மத்தின் ஏற்பாட்டினால்தான். ஆம் செல்லமே, கர்மா என்று சொல்லப்படுவது கட்டாயம் தாங்க வேண்டிய சுமை அல்ல. அதை மாற்றுவது உன் கையில் தான் உள்ளது. நல்ல எண்ணம் நினைத்தால் உன் உள்ளம் சுத்தமாகும். நல்ல செயல் செய்தால் உன் வழி வெளிச்சமாகும். நல்ல வழிபாடு செய்தால் உன் பழைய பாவங்கள் கரையும். ஆம் செல்லமே, நீ நினைக்கும் நொடியில் உன் சாயப்பா நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கர்மாவை நீ மாற்றுகிறாயோ இல்லையோ, நிச்சயமாக நான் மாற்றித் தருகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. அதே நேரத்தில் நீ எந்த இடத்தில் அவமதிப்புக்கப்பட்டாயோ அந்த இடத்தில் உன்னை தலை நிமிர வைப்பேன். உன் செயல்களும் அதை தொடர்ந்த முயற்சியும் அந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். நீ செய்யும் முயற்சிகளில் எந்த இடையூறும் வராமல் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்வேன். நீ உன் இலக்கை நோக்கி பயணித்து வா. உன் வழித்தடங்கள் அனைத்திலும் என் பார்வை பதிக்கப்பட்டு உன்னை கவனமாக அழைத்து வரும். எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து விடாதே என் செல்லமே. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடும் சக்தியை உன் சாயப்பா நான் உனக்கு தந்திருக்கிறேன். துணிந்து செல், தைரியமாக இரு. உனக்கு பின்னாடி உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. உனக்கான வெற்றி நிச்சயம் என் செல்லமே. நீ முன்னேற்றம் அடைவதை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். முடியாது என்று யார் சொன்னாலும் முடியும் என்று உன் மனம் சொல்ல வேண்டும். முடியாது என்று யார் சொன்னாலும் முடியும், என்னால் முடியும் என்று உன் மனம் சொல்ல வேண்டும். என் கையை இறுக பிடித்துக்கொள். நான் உன் நம்பிக்கையை கொண்டு உன்னை உயரத்தில் நிறுத்துவேன். உன் முயற்சியின் வியர்வை, உன் நம்பிக்கையின் தீ, உன் மனதின் உறுதி, இவை சேர்ந்தால் வெற்றி தவிர வேறு எதுவுமே உன் வாழ்வில் இல்லை. புரிகிறதா? நீ முன்னேற்றத்தை தடுக்க யாராலும் முடியாது. ஏனென்றால் உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். ஓம் சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டே என்னை வழி நடத்து, என்னை வழிபடு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான நல்லதொரு வழியை உன் சாயப்பா காண்பிப்பேன். ஆகவே இன்று நீ செய்யும் அனைத்தும் என் அருளால் மாபெரும் வெற்றியாக மாறும்.
உன் உடலுக்கு வலிமையும் உன் மனதுக்கு அமைதியும் உன் வாழ்க்கைக்கு புது மாற்றமுமாகத்தான் நிச்சயமாக இருக்கும். கவலைப்படாதே. நீ இருக்கின்ற பாதை தனிமையின் பாதை அல்ல என் செல்லமே. உன் சாயப்பா உன் சாயப்பாவின் வழிகாட்டலின் பாதை தான் அது. தைரியமாக தொடர்ந்து வா. உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிச்சயமாக இந்த நாள் உனக்கு உன் மனம் நிம்மதியையும் உன் இல்லத்தில் மகிழ்ச்சியையும் தரும் நாள்தான். இந்த நாளை மகிழ்ச்சியோடு இரு என் செல்லமே. உன் விழிகள் திறக்கும் இந்த நொடியில் நான் உன் வாழ்வை ஒளியால் நிரப்பி வைத்தேன். நீ சுமக்கும் கவலைகள் அனைத்தும் என் கைகளில் ஒப்படை. இன்று உனக்காக நல்ல செய்தி வரும். அமைதியாயிரு, நான் உன்னோடு இருக்கிறேன். இன்று உன் மனம் நிம்மதியையும் உன் வீட்டில் மகிழ்ச்சியையும் தரும் நாள்தான். ஆகையால் மனதை உற்சாகமாக வைத்துக்கொள். எந்த ஒரு செயலை தொடங்கும் முன் நேர்மறை எண்ணத்தோடு நம்பிக்கையோடு செய். ஓம் சாய்ராம், ஓம் சாயி சாயி என்று என்னை நினைத்து கொண்டு எந்த ஒரு செயலையும் தொடங்கு. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு வழியை இந்த சாயப்பா காண்பிப்பேன் என் செல்லமே. இதோ நான் உனக்கென்று கொடுத்த வாய்ப்பு உன்னை தேடி வந்து சேராமல் இருக்காது. யாராவது நடுவே தடையாக நின்றாலும் அந்த தடைகள் பனித்துளி போல என் அருளின் வெப்பத்தால் உருகி போய்விடும். ஏனென்றால் என்னிடமிருந்து உனக்கென வந்தது உன்னையே அடைய பிறந்தது என் செல்லமே. சிறிது காலம் மட்டுமே, பின் உன் இருளான பாதை வெளிச்சமாக மாறும். அந்த வெளிச்சத்தில் நீ இழந்த புன்னகையை மீண்டும் கிடைக்கும். ஆம் செல்லமே, அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது. இது உன் சாயப்பா உனக்காக கூறும் உண்மையான வார்த்தைகள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, நம்பிக்கை பொறுமை இருந்தால் மட்டுமே அனைத்தும் நடக்கும். ஆம், நீ என் பார்வையில் இருக்கும் என் செல்ல குழந்தை. நீ எண்ணிய காரியங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. உன் கனவுகள் நனவாகப் போகிறது. இது உன் சாயப்பா கூறும் அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லவே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.